பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி போய் பத்தில் போய் இருக்கார். பத்தாம் இடங்கிறது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம். அந்த இடத்துல புதன் எத்தனை டிகிரியில் இருக்கான்னா முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு பாகையில் நாற்பத்தி மூணு கலையில் இருக்கார். அப்படின்னா இவர் எந்த சாரம்? ரேவதியோட கடைசி பாதத்தில் இருக்கார். கடைசி பாதம், கடைசி பாதம்னா அது லக்னாதியோட சுயசாரம்னு வச்சுங்களேன். அப்போ ரேவதி வந்து சுயசாரத்தில் வர்க்கோத்தம் நிலை வேற, வர்க்கோத்தம் நிலை. அப்போ ஒரே பேச்சு ஒரே தன்மை, மாற்றி பேச மாட்டேயா, நான் ஒரே மாதிரி தான் பேசுவேன். நட்சத்திரத்துக்கு பலன் இல்லைன்னா இல்லை, மூலநூல் குப்பைனா குப்பை தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. என்ன என்னோட மாணவர்களுக்கு நான் உணர்த்துறேன், நீங்கள் எப்படியோ பார்த்துக்குங்க, எப்படியோ போங்க, நான் இப்படி தான் சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு ஆணித்தனமான ஒரு கருத்தை வைக்கிறார். ஏன் வைக்கிறாரு? லக்னாதிபதி வந்து சுயசாரம் பெற்றிருக்குதுங்க. அப்போ சுயமான சிந்தனை, சுயமான ஒரு கட்டுப்பாடு, சுயப்போக்கு இந்த மாதிரி உடையவராக இவர் இருப்பார். அந்த லக்னாதிபதி வர்க்கோத்தமம், ஒரே மாதிரி பேச்சுங்க, மாற்றி பேசுகிற தன்மை அவர்கிட்ட கிடையாது. அப்போ புதன் ஜோதிடத்துக்கு உண்டான கிரகம், சுயசாரம் பெற்று நாலாம் அதிபதியாக வரக்கூடிய புதனும் லக்னாதிபதியாக வரக்கூடிய புதனும் பத்தில் போய் கேந்திரம் பெற்று திக்பலம் பெற்றிருக்கார். கேந்திரத்திலே பலம் பெற்றிருக்கார், அது சுயசாரம் பெற்றிருக்கார். அப்போ இந்த நிலைப்பாடு அவருக்கு வந்து ஒரு சிறப்பை கொடுக்குது அப்படிங்கிற தன்மையை புதன் ஜோதிடத்துக்கு அதிபதி. எங்கள் தாத்தா ஜோதிடர், எங்கள் அப்பா ஜோதிடர், எங்கள் பரம்பரையே ஜோதிடர், நாங்கள் நாற்பது வருஷ கால அனுபவம் அப்படின்லாம் சொல்லிட்டு எவ்வளோ அனுபவம் வேணால் இருக்கட்டுங்க. ஆனால் அந்த முன்னோர்கள் சா எழுதி வச்ச அற்புதமான அந்த ஜோதிட கலையை, நட்சத்திர கலையை, மூலநூல் கலையை, மூலநூல் பாடலை நமக்கு வந்து இதில் பலன் தராது, இதில் பலன் இல்லை, இதை நம்பாதீங்க அப்படின்னு நீங்கள் நம்பாமல் இருங்க. ஏன் உங்களுக்கு வரக்கூடிய மாணவர்கிட்ட இதை வந்து திணிக்கிறீங்க கொண்டு போய் அப்படிங்கிற தன்மையை. ஏன்னா மக்கள் மத்தியில் வந்து அனைத்து ஜோ ஜோதிடத்தில் வந்து அனைத்தும் பார்க்கணும்னு சொல்கிறாங்க. ஒரு நிலையை மட்டும் வைத்துக்கிட்டு போக வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சுபத்துவம் பாவத்துவம் எப்படி இந்த கிரகங்கள் அமைப்பு, உங்களோட லக்னாதிபதி போய் இவரோட லக்னாதிபதி போய் பத்தில் நீசமானனால அது சுபர் வீடாக இருந்தனால சுப பலம் பெற்றுச்சு அப்படிங்கிற ஒரு தன்மை. அங்கே சுப கிரகத்தோட சேர்க்கை, சுக்கிரனோட சேர்க்கை பெற்றுச்சு, அதனால எனக்கு சுப பலனை கொடுக்குது. சூரியன் ஒரு பாவ கிரகம், கால் பாவம் தான், அதனால எனக்கு பாவ பலன் குறையுது. சுக்கிரனோட சேர்ந்த சுப பலனை கொடுக்குது. தொழில் எனக்கு சுபமங்கலத்தை ஏற்படுத்துது, தொழில் அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய தன்மை எனக்கு கொடுக்குது அப்படிங்கிற நிலைப்பாடு அவருக்கு உணர்த்தியது. ஏன்னா அங்கே பாருங்க, குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை. குரு வந்து ராகுவோட சேர்ந்துட்டார், சுக்கிரனோட வீட்டில் குரு, குருவோட வீட்டில் சுக்கிரன், இப்படி ரெண்டு பேரும் பரிவர்த்தனை பெற்றாங்க. அப்போ பரிவர்த்தனை பெற்றினாலும் இவருக்கு இந்த அமைப்பு தைரியத்தை யார் கொடுத்தானா மூணாம் இடத்துல இருக்கிற செவ்வாய், ஆறாம் அதிபதி எதிரியாக வரக்கூடிய செவ்வாய் வக்கரம் பெற்று மூணாம் இடத்தில் இருக்காரு. அதே மாதிரி சுக்கிரன் அஸ்தங்கம் பெற்றார் சூரியன்கிட்ட. சுக்கிரன் தன்னோட பலத்தை இழந்துட்டாரு. இருந்தாலும் அது பரிவர்த்தனால பலம் பெறுதுன்னு வச்சுங்களேன், பரிவர்த்தனால பலம் பெறுது.